நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வக்கீல் மாசு மரணம் டப்பு தரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நின்று இருக்காரு. அதே சமயத்துல கரெக்டா நம்ம நிஷா மூஞ்சில பாக்கணுமே, அப்படியே சும்மா 100 வாட்ஸ் பல்ப் எரிஞ்சு அப்படி இப்படி பளிச்சுன்னு பிரகாசமா இருக்கும். அந்த மாதிரி பிரகாசமா இருக்கு. ஆனா அந்த சமயத்துல வந்தவரும் சும்மா வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு குழப்பத்தை கையோட அப்படியே சும்மா கூட்டிட்டு வந்துட்டாரு. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆனா ஆமாங்க, கரெக்டா நம்ம ரேணுகா இருக்காங்கல்ல, அவங்க சைலண்டா உட்காந்து காய் கட் பண்ற பேர்ல கச்சு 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 கச்சுக்குன்னு கட் பண்ணி இருக்காங்க. அதே சமயத்துல மறுபக்கம் கரெக்டா அந்த வக்கீல் வந்தால அவர் வந்து வந்து உட்கார்றாரு. நான் வக்கீல் சார், ரேணுகா வெண்பா பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் என் பேர்ல மாத்தி வைக்கிறேன்னு சொன்னீங்களே, ப்ராப்பர்ட்டி எல்லாம் அதெல்லாம் மாத்துறதுக்கு நான் எல்லா எவிடன்ஸும் எட்டுனாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீங்க சொல்றது எல்லாமே ஓகே தான்மா, உங்க பேருக்கு மாத்தலாம், தப்பு இல்லை. ஆனா இங்கதான் ஒரு சின்ன சட்ட சிக்கல் இருக்குமா. என்ன சார் சொல்றீங்க, என்னத்தான் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, ஆனா ஆமாமா, இதுக்கு மேல உங்ககிட்ட மறையுது என்னமா இருக்கு, உண்மையா சொல்லிட்டா போச்சு. கரெக்டா நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்களோட கார்டியன் யாரு? விஜய். அதனால அந்த சொத்து எல்லாமே விஜய் தான் பாத்துக்கணும். அதனால சட்டப்படி உங்களுக்கு இது மாத்தி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் எங்க அப்பா சேர்த்தன சொத்து, அது எப்படி எனக்கு மாத்தி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிஷா ஒரு பக்கம் சவுண்டா பார்க்க, உடனே பார்க்கணுமே நம்ம கதிரேசன் வந்து என்னைக்கு இருந்தாலும் சொத்து வரதானே போகுது, நம்ம பேத்திக்கு இருந்தானே யாருக்கு இருந்தா நான் விடுமா, அதுக்கு எதுக்கு இப்படி கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே சைலண்டா இருக்குது. வேற ஆப்ஷனே இல்லையா சார், அப்படி இல்லைன்னா வெண்பாவே ஒத்துக்கிட்டு அந்த சொத்தை எல்லாமே உங்க பேருக்கு மாத்தி வச்சாதான் அது வாய்ப்பு இல்லை நடக்கிறதுக்கு. ஏன்னா விஜயா அதெல்லாம் சைன் போடணும். இப்ப அவங்க ஏதோ ஒன்று பேசி வாங்கிடலாம்னு சொல்லிட்டு வச்சுக்கோ. ஆனா இதே ஒரு காரணத்தை காட்டி சொத்துக்காக தான் இத்தனை நாள் வெண்பாவை கூட்டிட்டு வந்து வளர்க்கணும்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. மற்றபடி பாசம் கீசம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு குட்டையை குழப்புவாங்க. அதனால உங்க வாழ்க்கையே கேள்விக்குறியாயிரும். இதுக்கப்புறம் வெண்பாவும் உங்களுக்கு கிடைக்க மாட்டா, அந்த சொத்தும் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டையை கொல்லப்படுறாங்க. அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம ரேணுகா உக்கான்னு யோசிச்சுன்னு இருக்காங்க. அப்ப இந்த சொத்தெல்லாம் நமக்கு இல்லையா, விஜய்க்கு தானா, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க பொண்ணு வேற உயிரோட வந்துட்டான்னு சொன்னீங்களா, அவங்களுக்கு இதுல உரிமை இருக்கு. அதனால நீங்க பண்ற ஆப்ஷன்னா அது வந்து விஜயோட அனுமதியோட ரேணுகா பேர்ல மாத்திட்டு அப்புறம் அந்த ரேணுகா பேர்ல இருந்து உங்க பேருக்கு வேணா நிஷா நீங்க மாத்திக்கலாம். அப்ப அதை உடனே பண்ணி ஆகணும்ப்பா, எனக்கு உடனே பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிஷா துடிக்கிறாங்க ஒரு பக்கம். என்னம்மா நிஷா இப்ப எதுக்கு துடிக்கிறேன், ஏன் என்னாச்சு ஏதாச்சு, பக்குவமா எடுத்து சொல்லு பார்க்கலாம். இப்ப எல்லாமே நம்ம கை முன்னாடி கைவசமா தான் இருக்கு, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதை ஃபர்ஸ்ட் நீ புரிஞ்சுக்கோ. அதை விட்டுட்டு தேவையில்லாம லப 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 டுப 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 அப்படின்னு சொல்லிட்டு குதிக்க வேணாம், சரியா? பொறுமை கடலினும் பெரிது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லிட்டு போல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும், அதுதான் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அழகா பக்குவமா எடுத்து சொல்லிருக்காங்க. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து போயிட்டு என்னம்மா ரேணுகா டல்லா உக்காந்துக்கிறா, சாப்பிட்டே இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம், எனக்கு மல்லி தான் வேணும், மல்லியை வர சொல்லுங்க, மல்லியை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்னத்த சொல்ல என்னத்த பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்களுக்குள்ளேயே புலம்பிட்டே இருக்காங்க. என்னடா இது புலம்புல ஒரு பக்கம், உங்களுக்குள்ளேயே நீங்க புலம்பின்னு இருந்தா என்னைக்கு இதுக்கெல்லாம் தீர்வு வர்றது சார்? இதுக்கு ஒரு தீர்வை கொடுங்க சார், இதுக்கு ஒரு தீர்வு வந்தா தானே நாம ஏதோ ஒன்று பண்ண முடியும். அதை விட்டு இதுலயே பிரச்சனையா ஒரு பக்கம் ஓட்டன குதிரையாட்டம் டுக்கு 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 டுக்குன்னு இதுலயே ஓட்டினா என்ன தான் சார் பண்றது? எதனா ஒன்று மாத்தி பண்ணுங்க, புதுசா பண்ணுங்க, தினுசா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லிவிடலாம். ஆனா இந்த இடத்துல அந்த மாதிரி நடந்துருமா உடனே சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பார்க்கணும். அதே சமயத்துல கரெக்டா நம்ம மல்லி வந்து வீடெல்லாம் கிளீன் பண்ணிருக்காங்க. ஒற்றடி ஒற்றடி, தொடுத்து பெருக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தாலும் பெருகின்னு இருக்காங்க. அந்த சமயத்துல இந்த போட்டோ அண்ணியா தானே ரேணுகா அக்கா தூக்கி போட்டு உடைச்சிட்டாங்க. இந்த போட்டோ எப்படிங்க வந்துச்சு? அடா அல்வா துண்டே வா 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 வா, நீ எப்படி தங்க இங்க வந்த, எப்படி வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பார்த்துன்னு இருக்காங்க. திடீர்னு பார்க்கணுமே நம்ம விஜய் வந்து அப்படியே சும்மா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்னு நல்லா சொல்லல, டைரக்டா தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா முன்னாடி வந்து நிக்கிறாரு. என்ன மல்லி என்ன சந்தோஷமா இருக்க, இந்த போட்டோ அப்பயே உடஞ்சிச்சு, இது எப்படிங்க, அது போனா அப்படியே நான் விட்டுருவேனா, நீ இங்க இருக்க, அதனால எங்க போனாலும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் இதை ரெடி பண்ணி வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அடாடா நம்ம மேல என்ன காதல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் அதே சமயத்துல திரும்ப அக்கா வருவாங்க, அவங்க வாழ்க்கையை நம்ம கெடுக்கிற மாதிரி ஆகணும், அதனால எதுவும் நம்ம பேசணும்னு சொல்லிட்டு மல்லி அங்கிருந்து சைலண்டா போறாங்க. திடீர்னு விஜய்க்கு அப்படியே சும்மா கால் வருது. அப்படியே கால் வந்தவன் யமகண்டா வருது வருது வருது, விலகு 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 அப்படின்னு சொல்லிட்டு போன் வருது. போனை எடுத்து பார்த்தா நம்ம கதிரேசன் இந்த சொட்ட மாட்டேன் என்னத்துக்கு நமக்கு திடீர்னு போன் பண்றான், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்தா உடனே இந்த விஜயே நீ உன் பொண்ணு கேட்டான்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டேன், அந்த மல்லி எல்லாரையும் எப்படிதான் கவுத்து வச்சுக்கிறா, எப்படிதான் வாழை போட்டு வளைச்சு வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு தெரியல, எல்லாருக்கும் மல்லி வேணும் மல்லி வேணும் மல்லி வேணும், எங்களை கிள்ளிக்கிறா பார்க்க மாட்டேன்றா, அந்த அளவுக்கு மல்லி தான் வேணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அடம் பிடிக்கிறா. நான் என்னத்தான் பண்ண நீயே சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. நீங்க ஒன்றும் பண்ண வேணாம், பண்றதை மட்டும் நீங்க சிறப்பா பண்ணா போதும், மற்றதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இப்போ என்னத்தை பார்க்க போறாங்க, என்னத்தை பண்ண போறாங்க, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா, இப்படியே அந்த பிரச்சனை போயின்னு இருந்தா என்னைக்குதான் அது முடிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம விஜய் இருந்து அங்க இப்போதைக்கு கூட்டின்னு வர முடியாது, வேணா இங்க வேணா வரலாம், அங்க கூட்டின்னு வர முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரேணுகாவும் நீயே வச்சு பாத்துக்கோப்பா. அப்புறம் ரேணுகா அங்க போனா இங்க போனா இப்படி போனா அப்படி போனா நான் தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என் மேல அப்படியே சும்மா டிங்கு டிங்கு டிங்குன்னு வந்து ஏறுவேன். எனக்கு எதுக்குடாப்பா பிரச்சனை, உன் பொண்ணை நீ வளர்த்தவளை சரி பண்ணி அதுக்கப்புறம் அங்க கூட்டிட்டு வா, அப்ப நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தாங்க. அப்படி சொல்லாம சரி ஓகே அழைச்சிட்டு வந்து விட்டு போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சிம்பிளா முடிச்சிடறாங்க. நிஷா வந்து கூட்டின்னு போய் விட்டுறலாமா கூட்டின்னு போய் விட்டுறலாமா கூட்டின்னு போய், நிஷா நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கே நிஷா, நீ பண்றது எல்லாமே பக்காவும் இருக்கு, அதுக்கு மேலேயும் இருக்கு ஆக்டிங்கு. அதுதான் உன் மேல சந்தேகத்தை ஒரு பக்கம் கிளப்புது. ஏன் நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டே, சொத்துக்காக இப்போ கொஞ்ச நாளா ரொம்ப ஆர்வமா இருக்க, சொத்தெல்லாம் உன்னை விட்டு போயிருமா, நான் ஏன் இந்த மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இதுக்கு பேச்சு மூச்சே இல்லாம ஒரு பக்கம் என்னத்த நம்ம பேசுறது, எது பேசினாலும் தப்பாக்கும், பேசலனாலும் தப்பாக்கும், நம்ம எதானும் ஒன்று பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. என்ன பேச போறாங்க ஏது பேச போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே ஒரு பக்கம் தெளிவாக அழகாக பக்குவமாக பேசி ஆகணும், வேற வழியே இல்லை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.